இந்த பாவப்பட்ட பெண்ணே, உன்னுடைய அழுக்கு காமத்தினால் நான் உன் வீட்டை விட்டு வெளியேறுகிறேன். நான் உன் மீது மிகுந்த பற்று கொண்டவன். நண்பர்களே, சில வீடுகளில் மாதா லட்சுமி அடியெடுத்து வைக்காத வீடுகள் உள்ளன. சில வீடுகளில் மாதா லட்சுமி தன் தாயை வீட்டை விட்டு விலக்கி வைப்பாள் என்பது உங்களுக்கு தெரியுமா? தாய் வீட்டை விட்டு வெளியேறும்போது அவள் விழித்து எழுகிறாள். துக்கம், வலி மற்றும் வறுமையின் நிழல் பரவுகிறது. இன்று மாதா லட்சுமி என்னென்ன செயல்களைச் செய்கிறாள்? ஒரு பெண்ணின் நடத்தை மற்றும் வீட்டில் ஒழுக்கத்தை அவள் எவ்வாறு தீர்மானிக்கிறாள்? அதனால் வீடு செழிப்பாக இருக்கும், வறுமை வராது. சந்தா செலுத்தி, கதா அவத்லி தார் போன்ற மணி ஐகானை அழுத்தி, மாதா லட்சுமி, அகாடி ஜுன்யா, தேவ்பூர் கவதில் கோஷ்ட் காவுன் மோஸ்கிச் மீது பக்தியுடன் கருத்து தெரிவிக்கவும். வீட்டிற்கு நான்கு பக்கங்களும் உள்ளன. பச்சை புல் அமைதியாக இருக்கிறது, காலை அமைதியாக இருக்கிறது, பறவைகளின் சத்தம் மட்டுமே பாடுகிறது. நடுவில் ஒரு சோகமான ஆனால் மகிழ்ச்சியான வீடு உள்ளது. உரிமையாளர் சேத் தேவ்தத் மிகப்பெரிய நில உரிமையாளர். ஆனால் நேர்மையான, கடின உழைப்பாளி மற்றும் எளிமையான கிராம மக்கள் அனைவரும் அவரை சேஜி என்று மதிக்கிறார்கள். பருந்துகள் சிறு தானிய வியாபாரியை கொல்கின்றன. ஆனால் கடவுளின் அருளால் மலை வளர்ந்து வருகிறது. ஏன் தேவ்தத் ஏற்கனவே பேத்தியுடன் வண்டியை ஏற்றிவிட்டார். மாலையில் அவர் பஜாருக்குச் சென்றார். அவரது மனைவி மனோரமா அவரை வசீகரமான, வரவேற்கத்தக்க முகம், வசீகரமான, அமைதியான, கட்டுப்படுத்தப்பட்ட மற்றும் நல்ல நடத்தை கொண்ட குடும்பம், தனித்துவமான குறைபாடற்ற முகம் மற்றும் எளிமை. கபாலவார் குங்கவச்சா மென்மையான திப்கா சடிச்சா பதர் டோகாவர் திச்சா தம்பா நம்பிக்கை கராச்சி கயா அர்த்தனே அழகு சுத்தமானது. கடவுள் மீதான பக்தி மற்றும் ஆசை தூய்மையானது. அதனால்தான் மனோரமா ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து முற்றத்தை துடைத்து துள்சியின் முன் நின்று தண்ணீர் வழங்கி பின்னர் சமையலறைக்கு அருகில் தயார் செய்கிறாள். அவளுடைய நாள் எளிமையான பக்தி, பக்தி மற்றும் பக்தி தல ஒழுக்கம். பசுவின் மனைவி குஸ்புஜாத் மன்ஹாயாஸ்யா அகன் சேத் தேவாஸ்யா வீடு தார் லட்சுமி தத் தானாகவே நிவாரணம் பெறுகிறார். தேவ்தத் மற்றும் மனோரமாவுக்கு 20 வயதுடைய கார்த்திக் என்ற மகன் இருந்தான். ஆனால் அவன் பகல் முழுவதும் தன் தந்தையின் மதிப்புகளால் நிறைந்திருந்தான். இரவில் அவனது தந்தையின் காமம் அவனைச் சுமையாக்கியது. நான் பசுன் அருகே வந்தபோது நான் ஒற்றுமையாக ஒன்றாக வாழ்ந்தேன். துளசிபாஷியின் அழகான நாளை நான் விரும்பினேன் என்று நினைத்தேன். பின்னர் வீட்டின் தெய்வம் அழகின் வடக்கு அழகில் வசிக்கிறாள் என்று நினைத்தேன். தெய்வம் அந்த வீட்டில் வசிக்கிறாள். அங்கு தூய்மை ஒழுங்காகவும் சுத்தமான மனதாகவும் இருக்கும். பின்னர் தேவ்தத்சாவின் தொழில் என்ற படகு நகர்கிறது. வீட்டில் படகு நகர்கிறது.
பக்தி மற்றும் அமைதியின் தீர்வு இருக்கிறது. ஆனால் விதி அது கூர்மையான பக்கவாட்டு திருப்பத்தை எடுக்கும் என்று ஒருபோதும் சொல்லாது. ஒரு நாள் அழகிய வெப்பத்தில் ஓய்வெடுக்காது அல்லது 2 நாட்கள் இறங்குதல் உணரப்படாது. ஆனால் வெப்பம் நாளுக்கு நாள் இருக்கும். வதாலா. சில நாட்களில் ஏற்பட்ட சோர்வு மற்றும் பலவீனம் காரணமாக அவள் மிகவும் பலவீனமாகிவிட்டாள். தேவதத்தன் கிராம மருத்துவரிடம் சென்று மருந்து கொடுக்க மருத்துவரை அழைத்தவுடன் அவள் சமையல்காரரின் வீட்டிற்குச் சென்றாள். ஆனால் அது பயனற்றது. அன்றைய இனிமையான மனநிலை வீட்டிற்குச் சென்றது. காலையில் அப்பாவி தெய்வ வழிபாடு நடக்கத் தொடங்கியது. அமைதி பரவத் தொடங்கியது. தேவதத்தன் இரவு வானத்தில் அமர்ந்து என் மனதில் எந்த சோகத்தையும் பற்றி சிந்திக்க மறுக்கத் தொடங்கினான். என் சம்பாத்தியம் முடிந்ததும் நான் யோசிக்க ஆரம்பித்தேன். லட்சுமி, நான் ஒரு தவறு செய்துவிட்டேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். ஆனால் பதில் ஒரு தாழ்ந்த குரல் மட்டுமே. கார்த்திக் நாள் முழுவதும் வந்தான். அவன் ஒரு பானை செய்வதற்காக நான் காத்திருந்தேன். அவன் காத்திருப்பதற்காக நான் காத்திருந்தேன். என் மனதில் ஒரு விஷயம் தெளிவாகியது. வீடு புதியதாக மாறியது. அதாவது வீட்டின் அழகு மோசமாகிவிட்டது. வீட்டின் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. ஒவ்வொரு நாளும் பிரகாசிக்கும் அனைத்து பாத்திரங்களும் பிரகாசிப்பதை நிறுத்தியது. ஒழுங்கற்ற துடைத்தல் ஒழுங்கற்றதாக மாறியது. சமையல் பாத்திரங்கள் விழித்தெழுந்து வாழத் தொடங்கின. சில நேரங்களில் துளசிபாஷி நாள் பயன்படுத்தப்பட்டது. சில நேரங்களில் நசாயாச்சா ஒரு நல்ல நடத்தை கொண்ட வீடாக அங்கீகரிக்கப்பட்டது. படிப்படியாக அது குறையத் தொடங்கியது. ஒரு இரவு தேவ்தத் மனோரமச்சாயாவின் அருகில் அமர்ந்தார். அவர் சிறிது நேரம் அமைதியாக இருந்து கார்த்திகா லக்னத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்ததாக கூறினார். மனோர்மனே மிகவும் வேதனையுடன் கண்களைத் திறந்தார். தேவ்தத் தீவிரமாக, லஹான் நஹி ஊர்லை ஆதா ஹை, வீடு வெறிச்சோடிவிட்டது. காற்றின் புதிய சத்தம் அங்கு இல்லை. நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள். வீட்டின் பழக்க வழக்கங்கள் புகார் செய்கின்றன என்று கூறினார். மனோர்மனே கொஞ்சம் யோசித்து என் சொந்த வீட்டின் தாயின் உதவியை எனக்கு வழங்கினார். அடுத்த நாள் தேவ்தத்தன் தேவ்பூரில் வாழைப்பழத்தை ஆராய்ச்சி செய்யத் தொடங்கினார். முழு விவாதமும் கார்த்திக்கின் சேத் தேவ்தத்துடன் நடந்து கொண்டிருந்தது. கிராமத்தில் சன் தஹாயத் சவுக் விஹிரிவர் ஓஸ்ரீவர் எல்லா நாட்களிலும் நான் யாரிடம் பேச வேண்டும்? ஒரு பெரிய வீட்டைச் சேர்ந்த பெண் சேத்ஜி தேபூருடன் பேசத் தொடங்கினார். ஒரு எளிய பண்பட்ட பையன் பயிற்சியாளரை விரும்புவதாக ஒருவர் சொன்னபோது தேவதத்தச்சாவின் அறிமுகமான ஹரிச்சந்திரன் அவரை அழைத்து வந்தான். பின்னர் அவன், ஊர்மிளா ஒரு பெண் படகு என்று சொன்னான். வீட்டில் உள்ள வசதி படைத்தவர்கள் மீது மிகுந்த மரியாதை கொண்டிருந்த தேவதத், நான் என்னை பார்த்த பிறகு வருவேன் என்றான்.
அடுத்த நாள் நான் ஊர்மிளாச்சியா கிராமத்திற்குச் சென்றேன். வீடு, முற்றம், சுத்தமான குளம், தண்ணீருக்கு அருகில், சூழல், உண்மைத்தன்மை, நீரின் சிறிய தன்மை. ஊர்மிளா நல்ல தோற்றம், பணிவு, நடத்தை, தேவதத்தச்சியாவின் அமைதி, வசீகரமான குரல், இடம், இடம், வழி. தேவ்பூர்லாடுக்கு அவள் வந்து மகிழ்ச்சியுடன் அழகான மாலையை என்னிடம் சொன்னாள். ஊர்மிளா உண்மையான வத்லி, வீட்டின் மரியாதை அவள் கண்களில் தெரியும். மனோரமா அமைதியாக சொன்னாள். மனம் எங்கு பொருத்தமாக இருக்கிறதோ அங்கு தேதி முடிவு நன்றாக இருக்கும். சில நாட்களில் திருமணம் எளிமையான முறையில் நடக்கிறது. ஆனால் திருமணம் ஜூன்யா சடங்குகளுடன் நடக்கிறது. ஊர்மிளா முதல் சில வாரங்களுக்கு மௌனமாக தேவ்பூருக்கு வந்தாள். நவசஞ்சீவனி அலி ஊர்மிளா அதிகாலையில் எழுந்து முற்றத்தை துடைத்துவிட்டு விளக்கு அருகே நமஸ்காரம் செய்தாள். பல நாட்களாக மனோரமாவின் முகத்தில் உண்மையான பேரின்பம் தெரிந்தது. அவள் இதயத்திலோ அல்லது வீட்டிலோ எண்ணங்கள் தெரிந்தன. லட்சுமி மீண்டும் வந்து தன் பயணத்தை தொடங்கினாள். நாட்கள் செல்லச் செல்ல ஊர்மிளாற்றிய சவாய் மாறத் தொடங்கியது. காலம் முன்னோக்கி நகர்ந்தது. ஊர்மிளாற்றிய சவாயில் சிறிய ஆனால் தீவிரமான மாற்றங்கள் தோன்றத் தொடங்கின. ஆரம்பத்தில் அவள் காலையில் எழுந்தாள். ஆனால் சூரிய உதயம் வந்தவுடன் எல்லையற்ற அமைதி நிலவியது. ஒரு நாள் காலை மனோரமா துளசிபாஷி தண்ணீரை எடுத்துக்கொண்டு முதலில் சமையலறைக்குச் சென்று சமையலறையை துடைத்து பாத்திரத்தை தயாரித்து வெற்றிலையைச் சேகரித்தாள். பசர்லேலியும் ஊர்மிளாவும் இன்னும் இருண்ட குடிசையில் இருக்கிறார்கள். மனோரமா வந்து, பாய் ஆத்தா ஊன் அங்கனத் ஆலே ஆஹே கா கராச்சி சைத்தன்யா பஹதேஸ்யா என்றாள். ஊர்மிளன் கண்களைச் சுத்தம் செய்யத் தொடங்கி, இன்று நான் மிகவும் சோர்வாக இருக்கிறேன். இந்த அழகான அழகை படிக்க எனக்கு சிறிது நேரம் கொடுங்கள் என்றாள். ஒரு லேசான தீவிரமான குரல் சொன்னது, குடிசையின் பெரும்பாலான மனம் மந்தமாக இருக்கும். மனம் மந்தமாக இருக்கும்போது லட்சுமி வீட்டிற்கு வந்தாள். வீட்டிற்கு நடந்து செல்லும் வழியில் மலைக்காற்றும் சூரிய உதயமும் மட்டுமே வீட்டின் உண்மையான செல்வம். நான் அவர்களிடம் செல்லட்டும். நீங்கள் ஏன் ஊர்மிளனின் கடமையை செய்யக்கூடாது? அதனால் நான் தலைப்பை தவிர்த்து விட்டேன். ஆனால் மறுநாளே இது போன்ற பல சிறிய கூட்டங்களுக்குப் பிறகு அதே படம் தோன்றியது. ஊர்மிளா அங்கனா துடைக்க விரும்பினார். ஜாதுதிகே பைலா லகா அருகே மனோரமா உம்பர்த்யா பேருந்து. உண்மையிலேயே ஹோதி தினே ஹே தாஸ் அவாசத் கல்கல் கீத் கெஹ்தா ஊர்மிளா, துடைப்பத்தை பயன்படுத்தாதே. லட்சுமி தேவியின் அருள் அவளை மதிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் வீட்டின் மகிழ்ச்சி அங்கே இல்லை.
ஊர்மிளா சிரித்தாள். நான் இப்போதுதான் துடைப்பத்தை பெற்றேன். எனக்கு நிறைய குழப்பங்கள் இருந்தன. நான் துடைப்பத்தை இனிமையான முறையில் துடைத்தேன். அமைதியான குரலில் சிறிய தவறைச் சொன்னேன். துடைப்பம் குப்பையை துடைத்தால் அது தீங்கு விளைவிக்கும். அது கெட்ட எண்ணங்களை நீக்குகிறது. அவமானம் என்பது ஊர்மிளாவை அகற்றுவதன் வரம். நான் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. எனக்கு சுத்தம் பற்றி கவலை இல்லை. ஒரு முறை கூட அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. உணவு முடிந்தது. எல்லோரும் சாப்பிட்டார்கள். எழுந்த பிறகு நான் சோர்வாக இருந்தேன். படுக்கையையும் பானையையும் அருகில் வைத்துக்கொண்டு தூங்கச் சென்றேன். இரவு தாமதமாக எழுந்தேன். அழகான தண்ணீர் கோப்பையுடன். வீட்டிலிருந்த தண்ணீர் கரைகளையும் பாத்திரங்களின் மூடியையும் பார்த்து அவள் மார்பில் கைகளை வைத்துக்கொண்டு நின்றாள். ஆனால் இரவு முழுவதும் வீட்டில் அமைதியாக இருந்தது. அந்த வீடு எதிர்மறை நிழல் பரவியது போல். காலையில் அவள் அமைதியான குரலில் ஊர்மிளாவிடம், இரவு நிறைந்த இடம் சமையலறை. சோட்லியின் வீட்டில் இருண்ட சக்தி அழைக்கிறது. ஊர்லேலி பாத்திரங்கள் இரவு முழுவதும் வைக்கப்பட்டுள்ளன. பாத்திரங்களின் மகிழ்ச்சி வெளியே வைக்கப்பட்டுள்ளது என்று சொன்னாள். ஊர்மிளா குண்டூன் அவள் எழுந்ததும் அவத்தின் அழகான சமையலறையை திறந்து காலையில் சமையலறையை திறக்கச் சொன்னாள். தகலானின் போதனைகள் மேலோட்டமாக பார்த்தால் அது அற்பமானதாக இருந்திருக்கும். ஒரு பெரிய தவறு நடந்தவுடன் அது மாலை நேரம். பகலில் வீட்டில் சூரியன் உதித்துக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஊர்மிளா தூசி மற்றும் மழையின் உதவியுடன் வீட்டை துடைக்கத் தொடங்கினார். காற்றின் சத்தம் தொடங்கியது. மாலையில் ஊர்மிளா துடைக்கவில்லை. இந்த முறை லட்சுமி வீட்டிற்குள் நுழைந்தாள். நீங்கள் மார்லாஸின் பாதத்திலிருந்து துடைப்பத்தை துடைத்தீர்கள். ஊர்மிளா நிற்காமல் பகலின் நேரம் கிடைக்கவில்லை என்று சொன்னாள். ஆனால் மாலையில் தூசி அல்லது நேரம் கிடைக்கவில்லையா? மனோரமா நிழலிலிருந்து அது ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னாள். ஏழைகளுக்கு மட்டுமல்ல, நம் உறவினர்களின் நல்வாழ்விற்கும் ஆசீர்வாதங்கள் வரும். மாலையில் துடைப்பம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. லட்சுமி வந்து ஆசீர்வதித்தார். ஊர்மிளன் துடைப்பத்தை அங்கே வைத்திருந்தார். ஆனால் நான் உன்னை முகஸ்துதியுடன் கேலி செய்தேன். நான் உன்னை மதித்தேன். ஆனால் நேரம் வருகிறது. இந்த உலகம் விதிகளை பின்பற்றுவதில்லை. அவள் மனோரமா அமைதியாக சொன்னாள். காலம் மாறலாம், ஆனால் வீட்டின் அடித்தளம் ஒருபோதும் மாறாது. பாரம்பரியத்தை கடைபிடிப்பவரின் வீடு நிலையானது. ஒரு பெரிய சம்பவம் வருகிறது. ஒரு நாள் இரவு உணவு உண்ட ஊர்மிளன் ஊர்லேலி பண்டக்காரட்லியா சுழிவரஸ் வைத்திருந்தான். மனோரமா வந்து அந்த காட்சியை பார்த்த பிறகு திஜ் லிச் தி பாய் சூல் என்றால் அன்னபூர்ணேச்ச ஆசன் திதே உர்லேலி பாண்டி ரக்தி லிஸ் தார் தேவிஸ்யா ஆசனலாஜ் கான் கெலிஸ் ஊர்மிளா வர்ணா பாக்தாஸ் என்று சொன்னாள்.
அவள், நான் விழித்திருக்கவில்லை, அதனால் சிறிது நேரம் அங்கேயே வைத்திருந்தேன். புகைப்பிடித்துக் கொண்டே ஒரு இனிமையான, கடுமையான ஆனால் மென்மையான குரல், வீட்டில் உணவு, வீட்டின் தூய்மை மிக முக்கியமான விஷயம் என்று சொன்னாள். வீட்டில் அழுக்கு அருகில் உள்ளது, நிலையற்ற தன்மை வருகிறது, லட்சுமி தேவியின் அருள் இல்லை. ஊர்மிளா மீண்டும் சிரித்துக்கொண்டே வந்திருக்கிறாள். நீ எனக்கு உணவு தயாரிக்கும் தெய்வம், எனக்கு உணவு தயாரிக்க நேரமில்லை. பாத்திரம் இன்னும் இருக்கிறது, ஆனால் பேரழிவு அமைதியாக இருக்கிறது. ஆனால் அவள் மனதில் ஒரு விரக்தி உணர்வு வருகிறது. குளிர் நாள் மாறத் தொடங்குகிறது, வளிமண்டலம் மாறுகிறது, பாதி காலை நிரம்பியுள்ளது. மணிகளின் சத்தம், துளசியின் வாசனை, வீட்டின் நறுமணம் நெருங்கிவிட்டது. தெய்வீக ஒளி எல்லாம் மறைந்துவிடும். லக்லான் பெரும்பாலான நேரம் வருகிறது. தெரியாத தூசி, துளசி பாஷி கோர்டி. தேவ்தத் மேற்கொண்டு எதுவும் பேசவில்லை. ஆனால் இருவரும் அவரை பார்த்தனர். ஊர்மிளாவின் மனைவி ஊர்மிளா எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் தேவ்தத் சிதூன் ஏன் என்று சொன்ன போதும் அவள் ஒரு முறை கூட நான் சொல்வதை கேட்கவில்லை. எல்லா வேலைகளும் பைத்தியமாகி வருகின்றன, வீடு நனவாகவில்லை. ஊர்மிளன் சஹாஜ், பாபா, இது நேரம், தொழில் மாறிக்கொண்டிருக்கிறது. தேவ்தத்தின் கண்கள் சிவந்து போகின்றன. மருமகள் வெறும் தொழில் மட்டுமல்ல, இது வெறும் தொழில் அல்ல என்றார். லட்சுமி வீட்டிற்கு வந்தவுடன் அவள் அங்கேயே நிற்கவில்லை, நிற்கவில்லை. அன்று முதல் வீடு பதற்றத்தால் நிரம்பியிருந்தது. பானைகள் விளக்குகளால் நிரம்பியிருந்தன. அவள் பானைகளை துடைத்துக் கொண்டே இருந்தாள். மனோரமா பெரும்பாலும் துல்ஷிபாஷியில் அமர்ந்து பிரார்த்தனை செய்யத் தொடங்கினாள். லட்சுமி வந்துதானே ஏதாவது செய்தாள். பகல் திடீரென்று அதே கிடங்கில் மின்னலாக மாறியது. சேட்ஜியின் நேரத்தில் தன்யாவின் கிடங்கில் தீப்பிடித்தது. தேவ்தத் அங்கேயே அமர்ந்து தனது இரு கைகளாலும் தலையை மூடிக்கொண்டிருந்தார். லட்சுமி கண்ணாடி முன் ஓதிக்கொண்டே இருந்தார். அன்று இரவு வீட்டில் ஒரு வார்த்தை கூட உச்சரிக்கப்படவில்லை. தேவதத்தனின் மனம் ஒரே ஒரு சிந்தனையுடனும் உறுதியான முடிவுடனும் நினைவுக்கு வந்தது. ஒரு மாலை நேரம் வந்தபோது வீட்டில் கோபம் நிறைந்த ஒரு முகம், துக்கக் குரல் மற்றும் தெரியாத ஒரு இடிமுழக்கக் குரல் இருந்தது. எனக்கு போதும், என்னால் அதை தாங்க முடியவில்லை, என்னால் அதை தாங்க முடியவில்லை. வசீகரிக்கும் எண்ணங்கள் என்ன? தேவ்தத் நடுக்கத்துடன், வேலை, மரியாதை, வணிகப் படகு எல்லாம் அழிந்துவிட்டன. காரணம் என்னவென்று எனக்குத் தெரியவில்லை. அவன் கண்கள் ஊர்மிளாகாவை நோக்கி நேராகச் சென்றன. ஊர்மிளா, என்னால் என்ன ஆயிற்று? தேவ்தத்தின் கடுமையான குரல், நீ உன் வடிவத்தை மாற்றிக்கொண்டாய்.
தூய்மையோ தெய்வீகமோ இல்லை, மலை நாட்கள் இல்லை. ஒவ்வொரு நாளும் நீ அழகாக இருக்கிறாய். அன்றிலிருந்து உன் விதி இறங்கிவிட்டது. ஊர்மிளாச்சியாவின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியுள்ளன. நான் உனக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை பாபா. என் வழியில் மட்டுமே நான் முற்றத்தில் ஒரு சிறிய வெளிச்சத்தை வணங்கினேன். சில நேரங்களில் புதர்கள் இருக்கும். பல பிரச்சனைகள் இருந்திருக்கின்றன. இன்றைய தேவ்தத் கடுமையாகச் சொன்னான். கராச்சி. பெண்களின் செயல்களின் அர்த்தம் புதியது. தசாலியின் முழு வீடும் சிதைந்து கொண்டிருக்கிறது. ஒரு விஷயத்தின் முடிவு வருகிறது. ஜாலா அல்லது குடும்பம் செல்கிறது. ஊர்மிளா ஹதர்லி அழுகிறார். மனோரமகாடேவை பார்த்து அவள், உண்மையில் இதெல்லாம் என்னிடமிருந்து வந்தது. எல்லா வசீகரிக்கும் கண்களும் கண்ணீரால் நிறைந்துள்ளன. ஆனால் ஹர்வாலே தேவ்தத் கடுமையாகச் சொன்னான், மனதையும் வீட்டையும் சுத்தம் செய். அதுவரை ஓ உம்ரதா ஒலாண்டு நான் மரியாதையுடன் வணங்கவில்லை. அவள் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. தியா உம்ப்ரதாதுன் வெளியே வந்தாள். ஜியா உம்ப்ரதாதுன் சில கருப்பு மலர் அலங்காரங்களுடன் வெளியே வந்தாள். அவள் வீட்டிற்குள் நுழையவிருந்தாள். அவள் கண்களில் கண்ணீருடன் மட்டுமே வருகிறாள். நான் ஒரு வலுவான உறுதியுடன் கொண்டாடினேன். லட்சுமி, நான் இரவின் இருளில் கிராமத்திற்கு வெளியே என் மன்னிப்பு கேட்க வேண்டும். தத்ரான் சந்திரபிரகாஷ் ஃபண்ட்யா அட்கலேலா ஊர்மிளா ஓடிக்கொண்டே இருந்தார். ஏகா ஜூனத் வடஸ்யா ஜடகாலி பஸ்லி ஹாட் ஜோடே. மேலும் லட்சுமி வரும் நாள் வரை, என் உடல் நடுங்கும் வரை நான் உணவையும் தண்ணீரையும் தொடமாட்டேன் என்று நான் உறுதியளித்தேன். ஆனால் அவளுடைய உறுதி மாறாது. மூன்றாம் நாள் சூரிய உதய நேரத்தில் திடீரென்று தங்க ஒளி சுற்றி பரவத் தொடங்குகிறது. தங்க ஒளி பரவத் தொடங்குகிறது. இரவின் இருள் விலகிச் சென்றது போல ஒரு தெய்வீக ஒளி உங்கள் முன் எழுகிறது. அமைதியான அமைதியான குரல். ஆனால் வலிமை நிறைந்த நான் குரல் கேட்கிறேன். ஊர்மிளா, அவள் கைகள் நடுங்குகின்றன. என் வலி எழுகிறது. லட்சுமி, நீ என் முன் ஒரு மென்மையான ஒளி வடிவம். திசு லகலன் முகம் கருணா காருணா ஹை ஆலி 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 துஜா அர்தா ஹகென் துஜே அபபபனே மாலா இதே கெச்சூன் அனலம் சாங் து இட்டி குலுக்காக்கா. ஊர்மிளா தரையில் குனிந்து கண்ணீர் நிறைந்த குரலில், என்னால் எல்லாம் அழிந்துவிட்டது. நான் தூய்மையை புறக்கணித்தேன். அழுக்கு வீட்டிற்கு அருகிலுள்ள குடிசையில் ஊர்லியின் பாத்திரங்கள் அதே இடத்தில் இருந்தன. மாலையில் அலட்சியத்தால் நான் வீட்டை துடைத்தேன். பாபா, உங்கள் மரபுகளை நான் மதிக்கவில்லை. லட்சுமி வந்து அமைதியான குரலில், வீட்டை அழித்த ஊர்மிளா ஏற்கனவே எல்லாவற்றையும் செலுத்திவிட்டாள். என் பிரகாசமான கைகள் மணமகனின் வாழைப்பழம் மற்றும் வானம் போன்ற அவரது குரலை நினைவில் கொள்ளுங்கள். ஒருபோதும் மறக்காதீர்கள்.
நான் சுற்றித் திரிய ஆரம்பித்தேன். முதல் தவறு, முதல் தவறு. நான் துடைப்பத்தை பயன்படுத்தி அதை கொடுத்தேன். துடைப்பம் என்றால் தூய்மை என்று பொருள். நான்காவது மாலை நான் வீட்டை துடைக்கிறேன். இந்த நேரத்தில் நான் வீட்டை வெளியே துடைக்கிறேன். ஐந்தாவது நாளில் சர்க்கரை இலைகளின் இனிப்பு அடுக்கு சுற்றித் திரிகிறது. காலையில் எழுந்திருப்பதில் தாமதம், சூரிய உதயத்திற்கு முன் எழுந்திருத்தல், சமைக்க எழுந்திருத்தல், வீட்டை சுத்தம் செய்தல், சோம்பலை அதிகரித்தல், வீட்டின் ஆற்றலை உட்கொள்வது, வரம்பற்ற இழப்புகள். ராகு தூசியை கொடுக்கிறது, குப்பை தரையில் வசிக்கிறது. இந்த கரைகள் எதிர்மறையை அதிகரிக்கின்றன. அத்தகைய வீட்டில் நான் தங்க முடியாது. ஏழாவது ஊர்லேலி பாண்டிராத்திரி இரவை கடைப்பிடிப்பது என்பது அமைதி மற்றும் பாதுகாப்பு. அழுக்கு எச்சங்கள் மற்றும் இருண்ட சக்திகள் விழித்தெழுகின்றன. எட்டாவது உம்பர்த்தியவர் மெரூன் கதவை உதைப்பது அல்லது மூடுவது. உம்பர்த்தம் என்றால் வீட்டின் கண்ணியம், அதன் அவமானம். ஒன்பதாவது வீடு கசப்பு மற்றும் அவமதிப்பை பேணுதல். நான் அமைதியின் தெய்வம், அங்கு மோதல், ராகம், புண்படுத்தும் வார்த்தைகள், தேதி என் இடம் அல்ல. பத்தாவது மற்றும் மிகவும் நம்பிக்கை, மரியாதை, ஒளி, தூய்மை, ஒழுக்கம் மற்றும் பக்தி என்ற பெரிய தவறு. வாழ்க்கையில் பெருமை இல்லை, வாழ்க்கையில் சமநிலை உள்ளது. என் குரல் மங்கலாக இருப்பதை நான் நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் நான் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. மனம் சுத்தமாக விழித்து மனம் தூய்மையாக இருக்கும் வீடு நிம்மதியால் நிரம்பியுள்ளது. ஊர்மிளின் கண்ணீர் நின்றது. அவள் சொன்னாள், உன் நறுமணத்தின் மதிப்பு எனக்குத் தெரியாது என்பதை நான் மறந்துவிட்டேன். தயவு செய்து லட்சுமியை மன்னியுங்கள். லட்சுமி தன் தலையில் கண்ணாடியை வைத்தாள். குரல் மென்மையாக மாறியது. நீ உண்மையை கொண்டாடுகிறாய், நீ மன்னிப்பு கேட்கிறாய். ஓ அந்து பூச்சி, நான் உன்னிடம் திரும்பி வருகிறேன். நீ அழகாக இருக்கும் இடத்தில் மீண்டும் உன் வீட்டிற்கு வா. தூய்மை, ஒழுக்கம் மற்றும் பக்தி மீண்டும் உருவாக்கப்படும். இந்த மூன்றும் இருக்கும் இடத்தில். அன்று என் அருள் தானாகவே வந்தது. வெளிச்சம் படிப்படியாக மாலைக்கு எதிராக மாறத் தொடங்கியது. அந்தியின் வெளிச்சம் வந்தது. தூசியின் சத்தம் நின்றது. இரவு அமைதி வந்தது. ஊர்மிளா உங்கள் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வணங்கினாள். என் வாழ்க்கையின் இருளில் நான் மீண்டும் தவறு செய்ய மாட்டேன். எனக்கு எழுந்து நிற்க வலிமை இல்லை, ஆனால் எனக்கு வலுவான பொறுமை இருந்தது. தேவ்பூரின் உம்பர்த்யா அருகே பாடலின் அடுக்கு நகரத் தொடங்கியது. மனோரமா ஆச்சரியப்பட்ட போது அவள் ஊர்மிளாவை நோக்கி ஓடி கண்ணீரால் கைகளை மூடிக்கொண்டாள். ஊர்மிளா, ஊர்மிளா, லட்சுமி என் வீட்டிற்கு அலங்காரத்திற்காக மட்டுமே வந்திருக்கிறாள் என்றாள். மறுபுறம் தூய்மை, பயபக்தி மற்றும் ஒழுக்கத்திற்காக கடவுளின் முகம் கடுமையாக இல்லை, ஆனால் ஆச்சரியமும் திருப்தியும் இருந்தது. அன்று முதல் வீடு மீண்டும் மாறத் தொடங்கியது. காலையில் நான் எழுந்தேன், முற்றத்தை துடைத்தேன், சமையலறையில் தண்ணீரை சுத்தம் செய்தேன். மாலையில் உடனடியாக பாத்திரங்களை கழுவினேன், பாத்திரங்களை துடைத்தேன், எல்லாவற்றையும் ஒழுங்காக வைத்திருந்தேன். சில நாட்களுக்குள் வீடு மீண்டும் சுயநினைவுக்கு வரத் தொடங்கியது.
தேவதத்தனின் தொழில் செழிக்கத் தொடங்கியது. வாடிக்கையாளர்கள் தானியக் கிடங்கில் நல்ல விலையை பெறத் தொடங்கினர். கிராமம் மீண்டும் பேசத் தொடங்கியது. பாய் சேத் லட்சுமி மீண்டும் தேவதத்தின் வீட்டிற்கு வந்து அங்கு குடியேறிவிட்டார். தொலைதூரத்திலிருந்து மக்கள் வந்து வீட்டை எப்படி மாற்றுவது என்று யோசிக்கத் தொடங்கினர். பதில்: 1. தூய்மை மற்றும் நம்பிக்கை. ஒழுக்கமான மக்கள் இன்றும் கூட சங்கிடலிக்குச் செல்லும்போது வீட்டை அழிக்கிறார்கள். திருப்பிச் செலுத்துவதை சிறியதாக கருதுவதில்லை. வறுமை ஒரு அறிகுறியாகும், ஆனால் ஆசீர்வாதங்கள் உள்ளன. எனவே அதிகாலையில் எழுந்திருக்க நினைவில் கொள்ளுங்கள். முற்றத்தை சுத்தமாக வைத்திருங்கள். மாலையில் பானைகளை வைக்காதீர்கள். மாலையில் துடைக்காதீர்கள். பாத்திரங்களை துடைக்காதீர்கள். மரியாதை செலுத்துங்கள். இந்த விதிகள் வீட்டை பாதுகாப்பாக வைத்திருக்கின்றன. விதிகள் பின்பற்றப்படும் இடத்தில்தான் லட்சுமி தேவி நித்தியமாக வசிக்கிறார். பக்தர்களே, இன்றைய புனிதமான கூற்றுக்குப் பிறகு நீங்கள் அனைவரும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் பெறுவீர்கள். தெய்வீக ஆசீர்வாதங்கள் தொடர்ந்து நன்மை பயக்க உங்கள் பங்கேற்பு மிகவும் முக்கியமானது. எனவே அடுத்த சாத்விக் கதை உங்களுக்கு சரியான நேரத்தில் வழங்கப்படும் வகையில் எனது சாத்விக் மராத்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். உங்கள் விருப்பப்படி கதையை லைக் செய்து மகாலட்சுமி மீது பக்தியுடன் கருத்து தெரிவிக்கவும். உங்கள் ஒவ்வொரு உண்மையான வார்த்தையும் பக்தியும் தெய்வீக ஆற்றலுக்கு அதிக சக்தியை அளிக்கிறது.